Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு ரத்துன்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பற்றிய முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பார்க்குறவங்க லைக் பண்ணி ஹைப் பண்ணிவிடுங்க. Plus one plus two students இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக கவனமாக பாருங்கள். ஸோ ஏற்கனவே தமிழகத்தில் தற்சமய நடைமுறையில் வந்து பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு, பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு மற்றும் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வானது நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வந்து பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வானது ரத்து செய்யப்படுகிறது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. மீண்டும் வந்து தமிழகத்தில் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு மட்டுமே வந்து நீடிக்கும் அப்படின்ற தகவல் சொல்லியிருக்காங்க. அதே போல் கட்டாய தேர்ச்சி வந்து ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை உள்ள நடைமுறை வந்து தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் எட்டாம் வகுப்பு வரை யாரையும் ஃபைல் பண்ண மாட்டாங்க, கண்டிப்பாக கட்டாய தேர்ச்சி உள்ளது அப்படின்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ பதினோராம் வகுப்பு இந்த ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது மிகவும் மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை பார்க்குறவங்க கண்டிப்பாக உங்களோட மகிழ்ச்சியை கமெண்ட்டில் தெரிவிங்க.